Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே ஈஸ்வரி சித்ராவும் வந்துட்டு, அம்மா இந்த கல்யாணம் நடக்கவே கூடாதம்மா, இந்த கல்யாணம் நடந்தால் நமக்கு என்ன லாபம் இருக்க போகுது, எப்படியாவது இந்த தமிழையும் தமிழுடைய அப்பனையும் நல்லா ஏற்றி விடணுமா, நம்ம ஏற்றி விடுறதுல தான் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லவும் இங்கே போஸ் வந்துட்டு, அக்கா என்ன பேசிக்கிட்டு இருக்க, சேது தாமரை கல்யாணம் நடந்தால் தான் அந்த தமிழ் செல்வியை என்னால் பழி வாங்க முடியும், இந்த வீட்டில் இருந்த என்னையே அந்த அவுட் ஹவுஸுக்கு அனுப்புனதே அவ தான் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும் ஈஸ்வரி வந்துட்டு, அட கூறுகட்டவனே, நீ அவுட் ஹவுஸில் இருக்கிறதுக்கு நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் இந்த வீட்டில் இருக்கிற மொத்த சொத்து உன் பேரில் வரணுமா வர வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கும். என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்கும். இங்கே சாவித்திரி இருக்காளே, அவள் இப்போதைக்கு நம்மளை கூலை கும்பிடு போட்டுக்கிட்டு இருக்கா. எதுக்காக நம்மளை கூலை கும்பிடு போட்டுக்கிட்டு இருக்கான்னு தெரியுமா? சேது தாமரை கல்யாணம் நல்லபடியாக நடக்கணுங்கிறதுக்காண்டி தான். சேது மட்டும் தாமரை கழுத்தில் தாலி கட்டிட்டான்னு வை, அப்புறம் இந்த வீட்டில் இருக்கிற மொத்த சொத்தையும் சாவித்திரியை அமுக்க பாப்பா, நம்ம இந்த வீட்டில் செல்லா காசாக மாறிடுவோம். அதனால சேது மட்டும் தாமரை கழுத்தில் தாலி கட்டிடவே கூடாது. இந்த தமிழ் செல்வியை கூட சமாளிச்சிடலாம், தமிழுக்கு அந்த அளவுக்கு கிரிமினல் புத்தியும் கிடையாது, அதோட தமிழுக்கு இந்த வீட்டில் இருக்கிற சொத்தை அமுக்கணும்னு ஆசையும் கிடையாது. ஆனால் இந்த சாவித்திரி அப்படி கிடையாது. சாவித்திரி வந்துட்டு ஒரு நல்ல பாம்பு மாதிரி, எந்த நேரத்தில் என்ன பண்ணுவானே தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு சாவித்திரி நம்ம பக்கம் சாதகமாக இருக்கிற மாதிரி தான் இருப்பா. ஆனால் அவள் எப்போ வேணாலும் நமக்கு எதிராக திரும்பினாலும் திரும்புவா. அதனால தான் சொல்கிறேன், சேது தாமரை கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொன்னதும், சரிம்மா நீ சொல்கிறதும் கரெக்டு தான், எப்படிம்மா அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்கவும், நமக்காடா வழி இல்லை, நீ இப்போவே ஒயின் ஷாப்புக்கு போ, ஒயின் ஷாப்பில் தான் இந்த தமிழோட அப்பா செல்லப்பாண்டி இருப்பான், அவனை நல்லா முடிஞ்ச அளவுக்கு ஏற்றி விடு, அவனே இந்த கல்யாணத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்தத்தான் பார்ப்பான், அவன் இங்கே வேணா வாக்கு கொடுத்துட்டு போயிருக்கான், இந்த கல்யாணத்துக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு, நான் எதுவும் இடைஞ்சல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லியிருக்கலாம். ஆனால் அவன் மனசுக்குள்ளே இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருப்பான். அதனால நீ செல்லப்பாண்டியை நல்லா ஏற்றி விடு, நானும் சித்ராவும் இந்த தமிழை நல்லா ஏற்றி விடுறோம், ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கல்யாணத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்திடுவாங்க, அந்த கல்யாணத்தை நிறுத்த நம்ம எதுவுமே பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லுவாங்க. இங்கே சித்ரா வந்துட்டு, அம்மா சொல்ல போனால் சேதுக்கே இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, சேது எப்போ பார்த்தா தாமரையை திட்டிக்கிட்டு தான் இருக்கான், தாமரைக்கிட்ட சிரித்து பேசினதே கிடையாது, அப்படி இருக்கிற சேது எப்படிம்மா தாமரையை கெடுத்திருப்பான், சேது தாமரை ரூமுக்கு போய் அவளை கெடுத்தானா, இந்த தாமரை தான் சேது ரூமுக்கு போனா, அப்போ இதில் இருந்தே தெரிய வேணாமா இதில் ஏதோ வில்லங்கம் இருக்குன்னு. இந்த தாமரை வந்துட்டு சேது கெடுக்காமலே சேது கெடுத்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. நம்ம போய் பார்க்கையில தாமரை சேது பக்கத்தில் படுத்து தூங்கிட்டு இருந்தா, எவ்வளவு தன்னுடைய கற்பை பறி கொடுத்ததுக்கு அப்புறமா இப்படி கெடுத்தவன் பக்கத்துலேயே படுத்து தூங்கிட்டு இருப்பாளா? என்னத்தான் அத்தை பையன் மாமா பையன் முறை பையன் இருந்தாலும் இப்படியெல்லாம் பண்ணுவாங்களாமா? அப்புறம் எதுக்கு எல்லாரும் வந்து பார்த்ததுக்கப்புறம் அந்த தாமரை அழுதுகிட்டே இருந்தாலாம்? சேது கெடுக்கும் போதே இவ அழுது கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்க வேண்டாமா?
அந்த சத்தத்தை கேட்டுட்டு நம்ம எல்லாரும் போய் தடுத்துருக்க மாட்டோமா? இதில் இருந்தே நல்லா தெரிஞ்சிருக்கு, இதில் ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்குது, அதனால தான் நீ சாவித்திரிக்கிட்ட எப்படியாவது போட்டு வாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லவும், இங்கே ஈஸ்வரி பார்த்தா சேது தாமரை கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.